கடைசியாக வந்த பூச்சாண்டியோ வில்வித்தை காட்டி மண்பாண்டம் செய்து பல பல பூச்சாண்டி வேலையை செய்யலானான். ஓர் வகை செடியிலோ பஞ்சு பூவாய் பல பல பூவை பறித்து விரலின் இயக்கம் கற்பனையில் வர பூவை நூலாய் திரித்து கோர்த்து கோர்த்து கண்டான் ஆடையை. அங்கேதான் அவனின் அறிவு ஆரம்பம். அறிவோ அவனின் கற்பனையை பொறுத்தது. கற்பனையோ உடல் உறுப்புகளின் இயக்கத்தை அடிப்படையாக கொண்டது. ஆதலால் வில்லை கட்டினான், நூல் திரித்து ஆடை கண்டான். ஆனால் பறவை இனம் மற்ற விலங்கினம் உடல் உறுப்புகளின் இயக்கம் பூச்சாண்டியை விட குறைவே. நமது கற்பனையும் குறைவு, அறிவும் குறைவு. ஆகட்டும், நிகழ்வுக்குள் வருவோம். ஆடையை அணிந்தான் உடலில். அங்கே பல பூச்சாண்டிகள் அவனுக்கு பாராட்டு, மகிழ்ந்தான் பாராட்டால். அதிலே ஓர் பூச்சாண்டி ஆடைக்கு கரி பூசினான். ஆகா, கருப்பு வண்ணம் என்று பல பூச்சாண்டிகள் அவனுக்கு பாராட்டு. அவனும் மகிழ்ந்தான். ஆடையின் வடிவங்கள் மாற்றி மாற்றி அணிந்து பார்த்தான். அதற்கும் மகிழ்ச்சி. ஆடையில் வண்ணங்கள் பல தீட்டினான், பாழாய் போன மகிழ்ச்சிக்காக. வண்ணங்கள் ஆயிரம், சாயங்கள் சாராய் எடுத்து அதை தேக்க சாய பட்டறை வைத்து தேங்கிய சாயம் வடிகால் ஊற்று ஆறு அணை அனைத்திலும் பரவ அமுத தண்ணீரும் அழிந்துதான் போனதிங்கே. கைவிரல் அசைவாலே தங்க ஓர் இருப்பிடம் அமைத்தான். தவறில்லை. இருப்பிடத்தின் உள்ளே வெளியே பார்த்தால் பலவித ஓட்டை, பலவித கட்டம், பலவித சின்னிய நுண்ணிய வடிவம். இதை கண்டான், மகிழ்ந்தான். இந்த மகிழ்ச்சி பைத்தியம் கல்லையும் விடவில்லை, மண்ணையும் விடவில்லை. அதையும் இதையும் மாற்றி கலக்க அதற்கு பல பட்டறை வைத்தான். பல பல புகை மூட்டம், பாழாய்ப்போன அந்த காற்றும் மாசானதே. அந்த பூச்சாண்டி பைத்தியம் பளபளன்னு மண் மேலே மினுமினுன்னு மினுமினுக்க அதற்கு தங்கம்னு பெயர் வைத்து அதை தங்களோட மேனியெல்லாம் சங்கிலியாக பூட்டிக்கிட்டு பூரிப்பான பூரிப்பில் மகிழ்ச்சியாக ஆடிக்கிட்டு பைத்தியமாக சுத்துதுங்க. சுற்றி ஓடும் உலகத்தில் சூட்சுகமாக உலோகமும் அலோகமும் இங்கே அங்கே இணைந்தோ இல்லையோ புதையுண்டு இயல்பான உலகமாக இனிமையான சூழலாய் அமைந்திருக்க, சுற்றி ஓடும் உலகத்தில் உருமாறி உருமாறி கடைசியாக வந்தவனே பூச்சாண்டி. பூமியிலே மறைந்திருந்த உலோகத்தையும் அலோகத்தையும் அடியடியாக நோண்டி பார்த்து வெளியே தான் எடுத்து வந்து மாற்றி மாற்றி இணைத்து பார்த்து அணுவணுவாய் அணுகுண்டையே செய்துவிட்டான். அந்த அழிவுக்கும் மகிழ்ச்சியாம். அயலுலகம் தேடியே இருப்பதை விட்டு பறப்பதை தேடி தொலைதூர ஏவுகணை, அதிலே செயற்கையான கோளை பொருத்தி இங்கிருந்தே ஏவி விட்டான். எங்கிருந்தோ பேசுங்குரல் இங்கிருந்தே பதில் கூற விந்தையாக உள்ளது செயற்கைக்கோளின் வேலை எது? அலை அலையாய் அலையலையாய் பாயும் அலையெல்லாம் செயற்கைக்கோளிலிருந்து வந்த வண்ணம் கருமுட்டையிலேயே அழிந்தோமே கருங்குருவி கூட்டம் நாங்க. கண் பார்த்தால் மகிழ்ச்சி, செவி கேட்டால் மகிழ்ச்சி, நா உண்டால் மகிழ்ச்சி, ஆண் பெண் இணைந்தால் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி பித்து பைத்தியமுத்தி 10 விரல் ஆயுதம் வளர்த்து வாழ்ந்த உலகை அழிப்பான் இந்த கடைசியாக வந்த பூச்சாண்டி.